ஹாய், ஹலோ, வணக்கம், welcome welcome to S T A lifestyle. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க அதை பாருங்கள். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணபதி ஹோமம் எதற்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஐயர் சொல்கிறாரு, தெளிவாக கேளுங்க.
மகாலட்சுமியுடைய திருவருளால் செய்யக்கூடிய வியாபாரம், விவசாயம், உத்தியோகத்தில் லாபம் கிடைக்க வேண்டியும், குலதெய்வத்துடைய திருவருளால் நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டியும், முருகப்பெருமானுடைய திருவருளால் எதிரிகளுடைய சத்ரு உபாதைகள்லாம் நிவர்த்தியாக வேண்டியும், நவக்கிரக தெய்வங்களுடைய திருவருளால் ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய நவக்கிரக தோஷங்கள் இடர்பாடுகள்லாம் நிவர்த்தியாக வேண்டியும், அப்படியே இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை அப்படியே நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் யோகாம் வேத பவான் பிரஜாவான் படவான் பவ.
கணபதி ஹோமத்துக்கு முதல் நாளே பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை பண்ணுறாங்க. முதல் நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கணபதி ஹோமம் பண்ணுறாங்க. வாஸ்து பூஜை முடிஞ்ச உடனேயும் அந்த பூசணிக்காயை எடுத்து மேஸ்திரிகிட்ட கொடுத்து வெட்டி அதை வந்துட்டு கொண்டு போய் வீட்டை சுற்றியும் இது பண்ணிட்டு பூஜை பண்ணி கொண்டு போய் போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பு தட்டு பொருத்தி வீட்டுக்குள்ளே கொண்டு போய் தட்டி தட்டி ஒவ்வொரு அறையிலையும் தட்டி தட்டி விட்டுட்டு சாமி கிட்ட தட்டி விட்டு அதுக்கப்புறம் இதை வந்து வீட்டை சுற்றி எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தீர்த்தம் வந்து வீட்டை சுற்றிலும் எடுத்துகிட்டு போகிறாங்க, வீட்டுக்குள்ளேயும் தெளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கணபதி ஹோமம் பண்ணுறாங்க. காலையில் அதிகாலை நாலு மணிக்கு. அதுக்கு தான் நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை முடிஞ்சிருச்சு. வாஸ்து பூஜை முடிஞ்ச பின்னாடி அந்த மேஸ்திரியை கூப்பிட்டு அந்த பூசணிக்காயை என்ன பண்ண சொல்கிறாங்கன்னு பாருங்கள். வாஸ்து பூஜையின் போது வைக்கிற ரெண்டு பூசணிக்காயில் ஒரு பூசணிக்காயை மட்டும் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி சிகப்பு தடவி அதை நாலாக கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் வீட்டை சுற்றியும் போடுறாங்க. அந்த பூஜையில் இருந்த பூசணிக்காய்க்கு அவ்வளோ மகிமை போல். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கம்பு தட்டு. கம்பு தட்டு வந்துட்டு எடுத்து அந்த பூஜையில் வந்து காமிச்சு நெருப்பு பற்ற வச்சு அதை கொண்டு போய் வீட்டுக்குள்ளே போய் அந்த சாம்பலை வந்து ஒவ்வொரு அறையிலையும் பூஜை அறையிலையும் தட்டி விட்டுட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வந்துட்டு திருநீர் தராங்க. இப்போ தான் கம்பு தட்டு தட்டிக்கிட்டு இருக்காங்க உள்ள எல்லா அறைக்கும். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த கம்பு தட்டு எதுக்காக தட்டுறாங்க அப்படின்னா செல்வத்தை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்துக்காக தான் தட்டுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா புது வீட்டில் செல்வம், தானியம், உணவு எதுக்குமே ஒருபோதும் குறை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் இந்த கம்பு தட்டு வந்து தட்டுறது. ப்ளஸ் அந்த வீட்டுக்காரர் வந்து விவசாயத்தோட தொடர்புடையவர் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காகவும் இந்த கம்பு தட்டு வந்து தட்டப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் ஐயர் கொடுத்த தீர்த்தத்தை வந்து தெளிச்சுக்கிட்டே வராங்க. ஒரு அஞ்சு பேர் அந்த மாதிரி தெளிச்சுக்கிட்டே வராங்க. வெளியவும் அதே மாதிரி தெளிக்கிறாங்க. தெளித்து முடிச்சுட்டு முன்னாடி கொண்டு வந்து அந்த தீர்த்தத்தை, மீதி இருக்கிற தீர்த்தத்தை வந்து ஊற்ற சொல்கிறாங்க.
இங்கே பாருங்கள், முன்னாடி வந்துட்டாங்க. பின்னாடி எல்லாம் சுற்றி முன்னாடி வந்துட்டாங்க. முன்னாடி வந்தவொடனையும் மீதி இருக்கிற தீர்த்தத்தை அந்த தூணுக்கு ஊற்ற சொல்லிட்டு பூஜை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீர்த்தம் தெளித்தவங்க எல்லாத்துக்கும் வந்து திருஷ்டி சுற்றி போடுறாங்க. அந்த கலசத்தில் இருக்கிற தீர்த்தத்தை தான் வந்து எல்லா இடத்துக்கும் தெளிச்சிட்டு வராங்க. அது கூட நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட குலதெய்வ தீர்த்தம் அல்லது ராமேஸ்வர தீர்த்தம் எது வேணும்னாலும் கலந்து நம்ம தெளிச்சிட்டு வரலாம். அப்போதைக்கு நம்மக்கிட்ட ரெடியாக இருக்கணும். இவர் தான் மேஸ்திரி, அந்த பூசணிக்காயை வெட்டினவர். இப்போ பூசணிக்காயை தான் எடுத்துகிட்டு போய் போடுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாரு. இப்போ தான் பால் காய்ச்ச போகிறாங்க. பால் காய்ச்சறதுக்கு ரெண்டு பாத்திரங்களோட அடுப்பு ரெடியாக இருக்குது பாருங்கள். வெளியில் நேற்று இருந்த ஐந்து பொருட்களும் உள்ள கிச்சனில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. கணபதி ஹோமம் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. பால் காய்ச்சறதுக்காக தான் இந்த குச்சி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கணபதி ஹோமம் முடித்த பின்னாடி அந்த அக்னி குண்டத்தில் இருக்கிற நெருப்பை வந்து ஐயர் எடுத்து கொடுக்குறாரு. அதை கொண்டுட்டு போய் அடுப்பில் வச்சு தான் வந்து குச்சை வச்சு பால் காய்ச்ச ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா தாம்பாளத்தில் துணி, அதுக்கப்புறம் மாலை இதெல்லாம் வச்சு அவங்கக்கிட்ட கொடுத்து அதை வந்துட்டு அந்த யாகத்தில் போட சொல்லி சொல்கிறாங்க. யாகத்தில் போட்டுறாங்க இப்போ பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐயர் வந்து எல்லாத்து கையிலையும் பூ கொடுக்குறாங்க. அந்த பூவை வந்து அந்த கலசத்து மேலே எல்லாத்தையும் போட சொல்கிறாங்க. பாருங்கள், வீட்டுக்காரங்க ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வராங்க. இந்த கணபதி ஹோமத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை பொருட்கள், வாசனை பொருட்கள்லாம் போடுறதுனால அந்த புகையை சுவாசிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த பூஜை நடக்கும்போது உள்ளேயே இருந்தோம் அப்படின்னா அந்த அந்த புகை வந்து நம்ம உடலுக்குள்ளே சுவாசிக்கும் போது போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த புகையில் நிறைய பேர் நிற்க மாட்டாங்க, கண் எரியுது அப்படின்ட்டு. ஆனால் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, தெரிஞ்சுக்குங்க. எங்கேயாவது போனால் இனிமேல் உள்ளே நில்லுங்க. பூஜை முடிஞ்சிருச்சு. ஐயரு தீபாராதனை காட்டி எல்லாத்துக்கும் திருநீர் தராரு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பழங்கள், அந்த அக்னி குண்டத்தில் போடுறதுக்காக கட் பண்ண பழங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சுறாங்க. பால் காய்ச்சிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெண் குழந்தைக்கு தான் கொடுக்க சொல்கிறாங்க. அஞ்சு பேர் மூணு பேர் அந்த மாதிரி கொடுக்க சொல்கிறாங்க குழந்தைகளுக்கு. கணபதி ஹோமம் முடிஞ்சிருச்சு. கணபதி ஹோமம் முடிஞ்ச பின்னாடி அந்த வீட்டில் அக்னி குண்டத்தில் உட்காந்தவங்கள நிறைய பேர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்கிறாங்க. இவங்க வெளியில் போய் நிறைய பேர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. முதல்ல ஐயர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பெரியவங்க எல்லார்கிட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
குட்டி தங்க ஹாய் சொல்லுது. எல்லாரும் அப்படியே ஒரு ஹாய் சொல்லிருங்க.
அவாயினாபியோ சர்வாபியோ தேவதாபியோ நமோ நமः.
பூஜை எல்லாமே முடிஞ்ச பின்னாடி கையில் எல்லாருக்கும் பூ கொடுத்து அந்த கலசத்து மேலே போட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் பால் காய்ச்சுறாங்க. பால் காய்ச்சிட்டு வந்து சாமிக்கு ஃபஸ்ட்டு பால் கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சர்க்கரை போட்டு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறாங்க, சர்க்கரை பொங்கல் வைக்கிறாங்க. சர்க்கரை பொங்கல் வச்சு முடித்த பின்னாடி அவங்க வீட்டுக்காரங்க வந்து கோயிலுக்கு போயிட்டு வராங்க. கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து வரும்போது நம்ம புதுசாக சாமி படங்களையோ அல்லது பணப்பெட்டியையோ எடுத்து வர்றது சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு கடைசியாக கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கே போயிட்டு வந்துடுறது ரொம்ப நல்லது. போக முடியாமல் கூட போகலாம். அதனால அப்போவே அந்த வேலையை செய்து முடிச்சிடுறது நல்லது. அப்படியே கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் பார்த்து ரசிங்க. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அப்படியே subscribe உம் பண்ணி விடுங்க. இன்னொரு பார்ட்டி இருக்குங்க, அது வந்து கோமாதா பூஜை. அதுவும் இதுக்கு பின்னாடி வரும், அதையும் பார்த்து ரசிங்க. அன்னைக்கே வந்து பூஜையில் உட்காந்தவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்காரங்க கோயிலுக்கு போயிட்டு திருநீரும் எடுத்து வந்துட்டாங்க. நாங்கள் அங்கேயே தான் இருந்தோம். சீக்கிரமாக போயிட்டு வந்துட்டாங்க. அடுத்து வருவது இந்த video தாங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.